விரும்புகின்றேன். முதல்ல அஹ் இங்கே மகானண்ணை வந்து சில வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டிருந்தார் உங்கள் எல்லோருடனும். ஆனால் அதிலே ஒரு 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 வார்த்தை சொல்லியிருந்தார், மனம் உண்டானால் இடம் ஒன்று அப்படி சொல்லியிருந்தார். உண்மையிலேயே எனக்கு ஒரு ஞாபகம் உடனடியாக வந்தது. இப்போ இந்த கடந்த கிறிஸ்மஸுக்கு வந்து அஹ், என்னோடு நல்லா பழகி கொண்டிருக்கிற நன்றாக தெரிந்த ஒரு குடும்பம் ஒன்று என்னை சாப்பாட்டுக்கு அழைத்திருந்தார்கள். அவர்களுக்கு கூட ஒரு சின்ன டவுட் இருந்தது. அவர் கூப்பிட்டு என்னை கேட்டிருந்தார்கள் சாப்பிட்டு முடிய, மாஸ்டர் நீங்கள் மட்டுமா இதை எல்லா செலவுகளையும் செய்கின்றீர்கள், இப்படியெல்லாம் நீங்கள் தங்க விருதுகள் கொடுக்கின்றீர்களே, இவ்வளவு செய்கின்றீர்களே. சின்ன டவுட் இருந்தது அவர்களுக்கு, நான் மட்டும் செய்கிறேனா அல்லது வேறு யாராவது உதவி செய்கிறார்களா என்று ஒரு டவுட் அவர்களுக்கு இருந்தது. நான் அவர்களுக்கு அதே வார்த்தையை தான் நான் சொன்னேன், மனம் உண்டானால் இடம் இருக்கும், எல்லோரும் எல்லாத்தையும் செய்ய முடியாது என்ற வார்த்தையை நான் அவர்களுக்கு சொல்லியிருந்தேன். நன்றி மகானண்ணே. இதுல வந்து நான் என்னத்தை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த Ravi Master யாரையாவது ஏமாற்றியோ யாரிடம் இருந்தும் பணத்தை பெற்றோ எந்த அரசாங்கங்களிடம் இருந்தோ எந்த உதவி வழங்கும் நிறுவனங்களிலிருந்தோ பணத்தை பெற்று இந்த நிகழ்வை நடத்துகிறார்கள் என்று யாராவது சொன்னால், நிரூபித்தால் என்னுடைய கற்பித்தல் தொழிலை நான் உடனடியாக நிறுத்துகின்றேன். அனைத்து ஒவ்வொரு என் தொண்டை, என் என் குரலை நான் பாவி தினம் தினம் என் மாணவர்களுக்கு முன்னால் நான் கத்துகின்ற உழைப்பு இதுதான் என் மாணவர்களுக்கு நான் வழங்குகின்ற பரிசில்கள். பார்த்தீங்கன்னா தாராளமா வந்து இது போன்ற ஒரு பப்ளிக்கான இடத்திலேயே வந்து Ravi Master இப்படி வேறு இடத்துல தான் வாங்கி இல்லாட்டி எங்கேயாவது யாராவது ஏமாத்தி அரசாங்கங்களிடம் உதவி பெற்று தான் செய்தால் நீங்கள் தாராளமாக பப்ளிக்ல சொன்னால் அதை நான் உடனடியாக இந்த கற்பித்தல் தொழிலை விட்டு நான் விலத்தி விடுவேன். என் மாணவர்களை ஊக்குவிக்கணும் என்பதற்காக என் உழைப்பில் கிட்டத்தட்ட பாதி பங்குக்கு மேலாக நான் எப்பொழுதுமே நான் செலவழிக்க தயாராக இருப்பேன். நன்றி. நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் இந்த சின்ன உரையில சொன்னது போல சில விடயங்கள் சொல்லப்பட வேண்டிய நேரத்தில் சொல்லப்படவில்லை என்று சொன்னால் பின்னால் வருத்தத்தை கொடுக்கும். நான் இவரை அதிகம் புகழ்றது என்று சொல்றதுக்காக அல்ல, நான் ஒரு வார்த்தை தவற விட்டு விட்டேன். ரவிசங்கர் சம்பந்தமாக நான் சொல்ல வேண்டிய விடயம், உண்மையிலேயே இவர் ஒரு இளைஞனாக இருந்து கொண்டும் கூட, இளம் வயதினராக இருந்து கொண்டும் கூட, ஏற்கனவே சொன்னேன் அனுபவத்தில் முதிர்ந்தவராக இருக்கின்றார் அந்த இசைத்துறையிலே. அநேகமான எங்கள் நோர்வேயிலே இருக்கக்கூடிய இளம் பாடகர்கள் வந்து அவரிடம் அதை கற்றுக்கொள்ள வந்த பொழுது ரவிசங்கருடைய அந்த பொறுமை, நிதானமும் அவருடைய பொறுமையும் வந்து எனக்கு மிக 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 பிடித்திருந்தது. உண்மையிலேயே எனக்கு சரியான ஆச்சரியமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணித்தியாலங்கள் இந்த மாதிரி பின்னுக்கு அந்த சார்ந்திருக்கக்கூட ஒரு இடம் இல்லாத மாதிரி அப்படியே இருந்து மிக பொறுமையாக அன்பாக பேசி சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார். உண்மையிலேயே ரவிசங்கர் போன்ற ஆட்கள் வந்து பாராட்டப்பட வேண்டிய மிக உயர்ந்த நிலைக்கு போக வேண்டியவர்கள் என்பதை நான் சொல்லியாக வேண்டும். நன்றி ரவிசங்கர். போயிடலாம்.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள்.
மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் வானத்தை யார் மூடக்கூடும்?
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம்.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
Thank you, Abirami. Thank you very much, everyone. Thank you. Thank you, John. பின்னிட்டா முருகா, பின்னிட்டா.